பொருள் Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு ஜெய். ஓம் Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா,
ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
சீதாராம் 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 சீத்
சீதாராம் சீதாராம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடாம்
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல
சல சிவ அருணச்சடா. பரம்பொருள் யோகிராம்சுரத்குமார் மகாராஜுக்கு, மதுரை மீனாட்சி அம்மனுக்கு, சுந்தரேச பெருமானுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம்
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, வருகின்ற மே மாதம் 24ஆம் தேதி பகவானுடைய பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் காணிமடம் யோகிராம்சுரத்குமார் மந்த்ராலயம் பகவான் ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவான், அதே போல் குருட்சேத்திரத்தில் கோயில் கொண்டுள்ள யோகிராம்சுரத்குமார் குருட்சேத்திரத்தையும் இணைந்து சீரும் சிறப்புமாக பெரிய பஜனை மதுரையில் காமராஜ் சாலையில் தெப்பக்குளம் பக்கத்தில் சுப்பிரமணியம் புஷ்பவல்லி திருமண மண்டபத்தில் வச்சு சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்குது. அதனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இது ஒரு எழுச்சியை உருவாக்குக்காண்டி இந்த பஜனை நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக பகவானுடைய அற்புதங்கள் இதெல்லாம் அதில் சொல்லப்படும், அவருடைய லீலைகள் எல்லாம் சொல்லப்படும். அதனால் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். மதுரை, குறிப்பாக மதுரை, மானாமதுரை, அதே போல் திண்டுக்கல், கோயில்பட்டி, விருதுநகர், சாத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் உள்ள எல்லா பக்தர்களும் கலந்து நம்ம தெப்பக்குளத்தை சுற்றி நம்ம ஊர்வலமாக வந்து பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி இறுதியாக அந்த கல்யாண மண்டபத்தில் வச்சு நம்முடைய ரெண்டும் ரம்யம் பஜன்ஸும் சுவாதி பஜன்ஸும் மதுரை சுவாதி பஜன்ஸும் சேர்ந்து நடக்குது. மாசானமுத்து அவர்கள் கலந்து கொள்வார். இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. இந்த பஜனை ரம்யம் பஜன்ஸ் நர்த்தன பஜனைக்கு நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும். அதே போல் வரும்போது தெப்பக்குளத்தை சுற்றி எல்லோரும் கும்மி பாட்டு எல்லாம் யோகிராம்சுரத்குமார் நாமத்தை சொல்லி எல்லாரும் ஆணும் பெண்ணும் சுற்றி வரணும். அதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு என்ன நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமான இது மதுரை தான். அந்த மதுரையிலேருந்து பகவானுக்கு அதுபோல் மீனாட்சி அம்மன், ஸ்ரீ சுந்தரேச பெருமானுடைய லீலைகளை பகவான் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பார். அதனால் அப்படிப்பட்ட திருவிளையாடல் புரிந்த பெருமானுடைய லீலைகள் உள்ள இடம், அவர் பாதம் பட்டது, அம்மாவுடைய பாதம் பட்டது, பரம்பொருள் யோகிராம்சுரத்குமார் பாதம் பட்ட இடம். அதனால் எல்லாரும் வந்து கலந்து இந்த தெய்வ திருவிழாவில் இறுதி வரை 4:30 மணிக்கு நீ போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாலே வந்துடணும், ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துடணும். எல்லோரும் வந்து அது சிறப்பாக வந்து நடத்திட்டு கொடுக்கணும். பகவானுக்கு அது பெரிய பிரதியாகணும். ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால் பகவானுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு இருக்கும். அதனால் தமிழ்நாடு முழுதும் உள்ள பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த தெய்வ திருவிழாவிலே கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். ஜெய் யோகிராம்சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓ ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.